لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وسلم تسليما كثيرا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. பெருமதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வாரம் மஸ்ஜித் நபவியிலே குத்பா பிரசங்கத்தினை ஷேக் ஹாலித் அல் முஹன்னா அவர்கள் நிகழ்த்தினார்கள். அவர்களுடைய குத்பா பிரசங்கத்தின் தலைப்பாக மின் ஃபதாயிலிர் ரிஃப்கி வ கைராத்திஹி, மென்மை குணத்தின் சிறப்புகள் மற்றும் அதன் நன்மைகளிலிருந்து என்கின்ற தலைப்பிலே அவர்களுடைய குத்பா பிரசங்கம் அமைந்திருந்தது. அதனுடைய முக்கிய கருப்பொருள்களாக 5 கருப்பொருள்களில் அவர்களுடைய குத்பா பிரசங்கம் அமைந்திருந்தது. முதலாவதாக அல் மக்கானத்து சாமியா லி மக்காரிமில் அஹ்லாகி ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்திலே நற்குணத்திற்கு இருக்கின்ற உயரிய அந்தஸ்து. இரண்டாவதாக மின் ஃபவாயிலி ஹுலுகிர் ரிஃப்க் வ ஃபவாயிதில் இத்திசாஃபி பிஹி, அந்த இரக்க குணம் மென்மை குணத்தின் சிறப்புகள் மற்றும் அதனை கடைபிடிப்பதில் கிடைக்கின்ற பலன்கள் என்கின்ற கருப்பொருளிலும், மூன்றாவதாக நமாதிஜு மின் ரிஃப்கின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்து அந்த இரக்க குணத்திற்கான முன்மாதிரிகள். நான்காவதாக அல் ஹஸ்ஸு அலர் ரிஃப்க் வ தஹ்தீரு மினல் உன்ஃபி வல் கஸ்வா, அந்த மென்மை குணத்தை தூண்டுதல், அதே போன்று வன்முறை கல் நெஞ்சத்தனத்திலிருந்து எச்சரிக்கை என்கின்ற கற்பொருளிலும், ஐந்தாவதாக அர்-ரிஃப்கு வல் ஹில்மு முக்தரினான், மென்மை குணம் அந்த இரக்க குணமும் சகிப்புத்தன்மை என்கின்ற அந்த ஹில்மும் ஒன்றோடொன்று இணைந்தவை. ஆறாவதாக பஅது வசாயிலி தஹ்சீலி ஹுலுகில் ஹில்ம், சகிப்புத்தன்மை என்கின்ற அந்த சிறந்த குணத்தை அடைவதற்கான சில வழிகள் என்கின்ற 6 தலைப்புகளிலே 6 கருப்பொருள்களிலே அவர்களுடைய அந்த குத்பா பிரசங்கம் மென்மை சம்பந்தமான இரக்க குணம் சம்பந்தமான தலைப்பிலே அமைந்த அந்த குத்பா பிரசங்கம் அமைந்திருந்தது. அதிலே அவர் முதலாவதாக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய இந்த மார்க்கத்தின் அழகையும் அதனுடைய பூர்ணத்துவத்திற்கான சாட்சியாகவும் இருக்கின்ற ஒரு விடயம்தான் இந்த எங்களுடைய இஸ்லாம் நற்குணத்தை வரவேற்றிருக்கின்றது, அதை மகத்துவப்படுத்தி இருக்கின்றது, நல்லொழுக்கங்களை பெறுமாறு ஆர்வப்படுத்துகின்றது. அந்த நற்குணம் இருக்கின்றதே, அந்த நற்குணத்தை அல்லாஹு தஆலா ஒரு இபாதத்தாக எங்களுடைய நன்மைகளை ஏட்டிலே அந்த தராசியிலே கனப்படுத்தக்கூடிய, அதே போன்று சுவனத்திலே எங்களுடைய அந்தஸ்துகளிலே வித்தியாசத்தை ஏற்படுத்துகின்ற அளவிற்கு நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு இபாதத்தாக நற்குணத்தை அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றார். அதே போன்று நற்குணங்களிலே மிகவும் ஒரு சிறந்த நற்குணம் தான் இந்த ரிஃப்க் என்று சொல்லக்கூடிய நற்குணமாக இருக்கின்றது. ரிஃப்க் என்பது இரக்க குணம், மென்மை குணம் என்று சொல்லக்கூடிய அந்த ரிஃப்க், அதனுடைய வரைவிலக்கணத்தை பற்றி கூறுகின்ற போது லீனுல் ஜானிபி பில் கௌலி வல் ஃபிஅல், செயல் மற்றும் சொல் மற்றும் சொல் செயலிலும் அதே போன்று சொல்லிலும் மென்மையை கடைபிடித்தல், அதே போன்று எல்லா விடயங்களிலும் அழகானதை கடைபிடித்தல் என்கின்ற அந்த அதனுடைய வரைவிலக்கணமாக இந்த ரிஃப்க் என்று சொல்லக்கூடிய மென்மை குணம், இரக்க குணம் இருக்கின்றது. அந்த ரிஃப்க் என்று சொல்லக்கூடிய இந்த குணம் அல்லாஹுடைய பண்புகளிலே, அல்லாஹுடைய குணங்களிலே ஒன்றாக இருக்கின்றது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது, இன்னல்லாஹ ரஃபீகுன் யுஹிப்புர் ரிஃப்க, அல்லாஹு தஆலா இரக்கமுடையவன், மென்மை குணத்தை, இரக்க குணத்தை கொண்டவன். யுஹிப்புர் ரிஃப்க, அவன் ரிஃப்கை விரும்புகின்றான். வயஅதி அலர் ரிஃப்கி மா லா யுஅதி அலல் உன்ஃப், அல்லாஹு தஆலா மென்மையாக நடந்து கொள்வதற்கு வன்முறையாக நடந்து கொள்வதை காட்டியும் அதிக நன்மையை அல்லாஹு தஆலா மென்மையாக நடந்து கொள்வதிலே வைத்திருக்கின்றான். வமா லா யுஅதி அலா சிவாஹு, அதே போன்று மென்மை குணம், இரக்க குணம் அல்லாத எந்த ஒரு குணத்திற்கும் வழங்காத நன்மை அல்லாஹு தஆலா இந்த இரக்க குணத்திற்கு வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே ஒரு அடியான் அந்த இரக்க குணத்தை, அந்த மென்மை குணத்தை அவன் கடைபிடித்து நடக்கின்ற போது, அந்த மென்மையாக நடக்க வேண்டிய இடத்திலே அவன் நடக்கின்ற போது அவன் அல்லாஹுடைய அந்த சிறந்த ஒரு பண்பை தன்னகத்தே ஆக்கி கொண்டவனாக அவன் கருதப்படுகின்றான். எவர் அல்லாஹுடைய சிறந்த பண்புகளை அல்லாஹ் வலியுறுத்தி இருக்கின்ற அந்த சிறந்த பண்புகளை எவர் கடைபிடிக்கின்றாரோ அவர் அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடியவராக, அல்லாஹுடைய ரஹ்மத்துக்கு சொந்தக்காரராக மாறுகின்றார். அதே போன்று அல்லாஹு தஆலா அவனுடைய பண்புகளை அல்லாஹ் விரும்புகின்றான். எனவே அந்த பண்புகளை, ஒரு நல்ல பண்புகளை அந்த அடியான் அதை பெறுகின்ற போது அவன் அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுகின்றான். அதே போன்று அந்த நல்ல பண்புகள் அவனிடத்திலே வெளிப்படுகின்ற போது அவன் அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுகின்றான் என்கிற விடயத்தை காண முடியுமா இருக்கின்றது. அதே போன்று இந்த ரிஃப்க் என்று சொல்லக்கூடிய அந்த இரக்க குணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு முக்கிய குணமாக கருதப்பட்டு காணக்கூடியதாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தூதுத்துவத்தை அவர் அல்லாஹ் தாலா அவருக்கு வழங்கிய அந்த அமானிதத்தை அவர்கள் நிறைவேற்றுவதற்கு அவருக்கு அல்லாஹ் வழங்கிய ஒரு முக்கியமான குணம்தான் இந்த ரிஃப்க் என்று சொல்லக்கூடிய அந்த மென்மை குணம். அல்லாஹு தாலா அதை பற்றி கூறுகின்ற போது சூரா ஆல இம்ரான் 159வது வசனத்திலே ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், அல்லாஹுடைய அருள் காரணமாகத்தான் நீங்கள் அவர்களோடு மென்மையாக நடந்து கொண்டீர்கள். வலவு குன்த ஃபத்தன் கலீலல் கல்பி, நீங்கள் கடுமையானவராக கல் நெஞ்சம் பிடித்தவராக இருந்திருந்தால் லன் ஃபல்லு மின் ஹவுலிக, அவர்கள் உங்களிடம் இருந்து விரண்டோடி இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மென்மை குணம் கொண்டவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். ரஃபியகன் ஃபி ஹஸ்மின், அவர்கள் மென்மை குணமுடையவர்களாக இருந்தார்கள், ஆனால் உறுதியுள்ளவர்களா, மென்மை குணத்தோடு அவர்கள் கடுமையானவராக இருந்தார்கள். அதே போன்று முத்தஅன்னியன் ஃபி அஸ்மின், அதே போன்று நிதானத்தை கடைபிடிப்பார்கள், அந்த நிதானத்தோடு அவர்களிடத்தில் உறுதியும் இருந்தது. லையினன் மின் கைரி லஅஃபின், அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மென்மையானவர்களாக இருந்தார்கள், ஆனால் பலவீனமானவர்களாக இருக்கவில்லை. பலவீனத்துடைய அந்த எல்லை அடைகின்ற அளவுக்கு ஒரு மனிதன் மென்மையாக இருக்கக்கூடாது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மென்மை குணத்தை எல்லா மனிதர்களும் அதை அடைந்தார்கள். அந்த சஹாபாக்கள் எல்லோரும் அதை காணுகின்ற அளவிற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்க குணம் கொண்டவர்களாக இருந்தார்கள் என்பதை காண முடியுமா இருக்கின்றது. எல்லா படித்தரத்தினவர்களும் அறிந்தவர், அறியாதவர், அதே போன்று அவரோடு ஒத்துச் செல்கின்றவர், அவரோடு முரண்படுகின்றவர், அதே போன்று அவரோடு நட்பு பாராட்டுபவர், அவரோடு எதிரியா இருக்கக்கூடியவர், எல்லோரும் அவர்களுடைய அந்த இரக்க குணத்தை, அந்த நற்குணத்தை கண்டார்கள் என்பதை காண முடியுமா இருக்கின்றது. ஏனென்றால் அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வ இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், சூரா அல் கலம் 4வது வசனத்திலே நீங்கள் ஒரு மகத்தான குணத்தை கொண்டவர்களாக இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹு தாலாவுடைய நபியை பார்த்து கூறுகின்றான். ஒரு முறை ஒரு யகூதி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, அந்த யூதர்கள் அவர்கள் மிகவும் மோசமான குணம் கொண்டவர்களாக, அதே போன்று எப்போதும் அவர்கள் ஒரு தீங்கை மறைத்தவர்களாக வாழக்கூடியவர்கள் அந்த யூதர்கள். எனவே ஒரு யகூதி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, அஸ்ஸாமு அலைக்க யா முஹம்மத், முஹம்மதே அஸ்ஸாமு அலைக்க, அவர்கள் அஸ்ஸலாமு அலைக்க என்பதற்கு பதிலாக அவர்கள் அஸ்ஸாம் என்று சொல்வார்கள். அஸ்ஸாம் என்பது, அஸ்ஸலாம் என்பது சாந்தியாக இருக்கின்றது. அதே போன்று அஸ்ஸாம் என்பது மரணம் என்கின்ற அர்த்தத்தை கொண்டிருக்கின்றது. எனவே அவர்கள் விளங்காமல் அவர்கள் அஸ்ஸாமு அலைக்க என்று அவர்கள் கூறுவார்கள். கேட்கின்றவர் அவர் நுணுக்கமாக கேட்காவிட்டால் அவர் சலாம் சொன்னதாகத்தான் நம்புவார்கள். ஆனாலும் அவர்கள் அஸ்ஸாமு அலைக்க, உங்கள் மீது மரணம் அழிவு உண்டாகட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கூறிய போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வ அலைக்கும், உங்கள் மீது உண்டாகட்டும் என்று அவர்கள் சுருக்கமாக பதில் சொல்கின்றார்கள். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இதை அறிந்து கொண்ட அவர்கள் வ அலைக்கும் உஸ்ஸாமு வல்ல அனா, உங்கள் மீது அழிவும் சாபமும் உண்டாகட்டும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கோபமாக அந்த யூதருக்கு பதில் சொல்கின்றார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹ்லன் யா ஆயிஷா, ஆயிஷாவே நிதானத்தை கடைபிடியுங்கள். இன்னல்லாஹ ரஃபீகுன் யுஹிப்பு அஹ்லர் ரிஃப்கி, அல்லாஹு தஆலா இரக்க குணம் கொண்டவன், இரக்க குணம் உடையவர்களை விரும்பக்கூடியவன் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்க குணத்தை கற்பிக்கின்றார்கள். இது புகாரிலே பதிவாக இருக்கின்றது. அதே போன்று இன்னல்லாஹ யுஅதி அலர் ரிஃப்கி மா லா யுஅதி அலல் உன்ஃப், அல்லாஹு தஆலா ஒரு மனிதன் கடுமையாக நடந்து கொள்வதை விட மென்மையாக நடந்து கொள்வதற்கு தான் அல்லாஹு தஆலா அதிகமான நன்மையை வைத்திருக்கின்றான் என்கின்ற முஸ்லிமில் வருகின்ற ஹதீஸும் இருக்கின்றது. எனவே இங்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விளங்குகின்றது, அந்த யூதர் என்ன சொல்கின்றார் என்பது விளங்குகின்றது. அவர்கள் அதற்கு பதிலளி கொடுத்து விட்டார்கள் சுருக்கமாக. வஅலைக்கும் என்று சொல்கின்ற போது உங்கள் மீது உண்டாகட்டும். அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் மீது அழிவு உண்டாகட்டும் என்று சொன்னதற்கு அதே பதிலை அவர்கள் அவருக்கு திருப்பி சொல்கின்றார்கள். ஆனால் ஒரு அழகான முறையிலே நாங்கள் கடுமையான வார்த்தையை பாவிக்காமல் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள். அதனை அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கின்ற விடயத்தை காண முடியுமா இருக்கின்றது. எனவே அல்லாஹு தஆலா இந்த இரக்க குணத்தை, மென்மை குணத்தை அல்லாஹு தஆலா அவனுடைய அடியார்களுக்கு கற்றுக் கொடுக்கும் முகமாகத்தான் அல்லாஹ் வானம் பூமியை 6 நாட்களிலே படைத்தான் என்கின்ற விடயத்தை உலமாக்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹுக்கு ஒரு நொடியிலே இந்த வானம் பூமியை படைக்க முடியும். ஆனாலும் 6 நாட்கள் எதற்காக படைத்தான் என்றால், நாங்கள் எல்லா விடயத்திலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், அமைதியாக நிதானமாக எந்த ஒன்றையும் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா 6 நாட்களிலே இந்த வானங்கள் பூமியை படைத்தான் என்கின்ற விடயத்தை உலமாக்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களோடு இரக்க குணமாக நடந்து கொண்ட நிகழ்வுகள் நிறைய இருக்கின்றன. அதிலே ஒன்று உம்மு கைஸ் பின்து மிஹ்சன் என்று சொல்லக்கூடிய நபி ஒரு பெண்மணி கூறுகின்றார்கள். ஒருமுறை அவர்கள் அவர்களுடைய ஒரு பாலர்ந்துகின்ற ஒரு பச்சிளம் குழந்தையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொண்டு செல்கின்றார்கள். அந்த குழந்தையை எடுத்து அல்லாஹ்வின் தூதர் அவருடைய மடியில வைக்கின்ற போது அந்த குழந்தை அவருடைய மடியிலே சிறுநீர் கழித்து விடுகின்றது. அப்போது அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்கின்றார்கள்? ஒரு தண்ணீரை கொண்டு வந்து அதை அந்த இடத்திலே தொளித்து விடுகின்றார்கள். தொளித்து விட்டு அந்த பெண்மணியுடைய அந்த மனது புண்படாதவாறு அவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். இதிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியுடைய அந்த குழந்தையை மடியிலே வைத்து அவர்கள் அவர்களோடு இரக்கமாக நடந்து கொள்கின்ற செய்தியை பார்க்கின்றோம். அதே போன்று அந்த குழந்தை சிறுநீர் கழிக்கின்ற போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே அந்த நிலைமையை சமாளிப்பதை காண முடியுமா இருக்கின்றது. அதே போன்று ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்ற இன்னும் ஒரு செய்தியிலே அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முடித்துவிட்டு அவர்கள் வருகின்ற போது சிறுவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகின்றார்கள், முன்னோக்குகின்றார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய ஒருவர் ஒருவராக அவர்களுடைய கன்னங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்கமாக தடவுகின்றார்கள். ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு சிறுவராக அந்த நேரத்தில் இருக்கின்றார்கள். அவர் கூறுகின்றார்கள், என்னுடைய கன்னத்தையும் நபி அவர்கள் தொட்டார்கள், தடவினார்கள். அந்த அவருடைய கையிலே அவருடைய வாசனை எவ்வாறு இருந்தது என்று சொன்னால், ஒரு வாசனை திரவியம் விற்கக்கூடிய ஒருவருடைய பையிலே கையை போட்டு வெளியில் எடுத்தால் எந்த அளவுக்கு மனமாக இருக்குமோ அந்த அளவிற்கு அல்லாஹ்வின் தூதருடைய கரம் மனமானதாக இருந்தது என்று ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். சிறுவர்களோடு இரக்கமாக நடந்து கொண்ட அந்த நிலைப்பாட்டை எங்களுக்கு காண முடியுமா இருக்கின்றது. அதே போன்று இரக்க குணம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் ஒரு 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 முஸ்லிமுக்கு அவனுடைய எல்லா நிலையிலும் அவனுக்கு தேவையாக இருக்கின்றது. அவன் தனக்காக அல்லது தன்னுடைய சமூகத்துக்கு ஒரு நலவை செய்ய நினைக்கின்ற போது அவன் அந்த இரக்க குணம், மென்மை குணத்தை கடைபிடிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் பாதையிலே தஅவா செய்யக்கூடியவராக இருக்கட்டும், அல்லது ஒரு முஅல்லிமாக அல்லது நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடியவராக இருக்கட்டும், அதே போன்று மனிதர்களுடைய எல்லா காரியங்களிலும் ஒரு முஸ்லிம் இரக்க குணத்தை, மென்மை குணத்தை கடைபிடிப்பவனாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். அபூ ரிஃபா அல் அதவி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுத்பா செய்து கொண்டிருக்கின்றார்கள் மஸ்ஜிதிலே. அந்த நிலைமையிலே இந்த நபி தோழர் அங்கு செல்கின்றார். சென்று, அல்லாஹ்வின் தூதரே, நான் ஒரு பிற பகுதியிலே இருந்து மார்க்கத்தை தெரியாமல் வந்திருக்கின்ற ஒரு மனிதனாக இருக்கின்றேன், எனக்கு மார்க்கத்தை கற்றுத்தாருங்கள் என்று அல்லாஹ்விடத்திலே அந்த மனிதர் கேட்கின்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுத்பா செய்து கொண்டிருக்கின்றார்கள். உடனே அவர்களுடைய ஹுத்பாவை நிறுத்திவிட்டு அந்த நபித்தோழருக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கதிரையை கொண்டு வந்து அதிலே அமர்ந்து அவருக்கு தேவையான விடயங்களை கற்றுக் கொடுத்து விட்டு அவர்களுடைய ஹுத்பாவை தொடர்ந்தார்கள் என்கின்ற செய்தியை அபூ ரிஃபா அல் அதவி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
இமாம் சுஃபியான் சௌரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்ற போது, என் பகையிலில் ஆமிர் பில் மஅரூஃப் வன்னாஹி அனில் முன்கர், நன்மையை ஏவக்கூடியவர், அதே போன்று தீமையை தடுக்கக்கூடியவர், அவர் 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 சொல்லக்கூடிய விடயத்தை அறிந்தவராக, மனிதர்களுக்கு நன்மையை ஏவக்கூடியவர் அவர் அறிந்தவராக இருக்க வேண்டும். அதை சொல்லக்கூடிய விடயம், தடுக்கக்கூடிய விடயம், அதே போன்று அதிலே அவர் நீதமானவராக இருக்க வேண்டும். அதே போன்று ரஃபீகன் ஃபீமா யஅமுரு பிஹி, அவர் ஏவுகின்ற விடயத்திலே அவர் மென்மையை கடைபிடிக்கக்கூடியவராக, அதே போன்று தடுக்கின்ற விடயத்திலே மென்மையை கடைபிடிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை இமாம் சுஃபியான் சௌரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு முக்கியமான தாபியீன்கள் ஒருவராக இருக்கின்றார். அவர்கள் இந்த விடயத்தை வலியுறுத்தி கூறுகின்ற செய்தியை காண முடியுமா இருக்கின்றது. அதே போன்று ரிஃப், இந்த மென்மை குணம் என்று சொல்லுகின்ற போது அந்த மென்மை குணத்துக்குள்ளே இரண்டு முக்கியமான குணங்கள் இருக்கின்றன, நற்குணங்கள் இரண்டு இருக்கின்றதை காண முடியுமா இருக்கின்றது. அதில் ஒன்றுதான் அல் ஹில்ம், சகிப்புத்தன்மை, வல் அனா, நிதானம். இந்த இரண்டும் சேர்ந்ததுதான் இந்த மென்மை குணமாக இருக்கின்றது, இரக்க குணமாக இருக்கின்றது. எனவே ஒரு மனிதனிடத்திலே இரக்க குணம் இருக்குமாக இருந்தால் அவர்களிடத்திலே கட்டாயம் இந்த இரண்டு குணங்களும் இருக்க வேண்டும் என்பதனை உலமாக்கள் வலியுறுத்துகின்றார்கள். எனவே அவர்களிடத்திலே அந்த இரக்க குணம், அந்த ரிஃப்க் என்று சொல்லக்கூடிய குணம் இருக்கின்றதோ அவர் நிறைய நன்மையை பெற்றவராக இருக்கின்றார். அவர் அல்லாஹ்வுக்கு அதற்கு அதிகம் நன்றி செலுத்த கடமைப்பட்டவராக இருக்கின்றார். எவர்களிடத்திலே அந்த இரக்க குணம், அந்த நிதானம், அதே போன்று சகிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கின்றதோ அல்லாஹ்விடத்திலே அதிகம் துஆ செய்து அந்த குணத்தை நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டும். எங்களிடத்திலே ஒரு நற்குணம் இல்லை என்றால் அதற்கு நாங்கள் அதிகம் துஆ செய்ய வேண்டும். அதனை பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து எங்களுடைய மனதை கட்டுப்படுத்தி அந்த குணத்தை நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த சகிப்புத்தன்மை, நிதானம் என்கின்ற இரண்டுக்கும் எதிரான குணமாகத்தான் அல் கதப், கோபம், அதே போன்று அவசரம், அவ்விரண்டுக்கும் எதிரான குணமாக இருக்கின்றது. எனவே ஒரு மனிதன் கோபத்தையும் அவசரத்தையும் கட்டுப்படுத்திக் கொள்கின்ற போது அவனிடத்திலே சகிப்புத்தன்மையும் நிதானமும் வரக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நற்குணத்தை பற்றி கூறுகின்ற போது, மன் யுஹ்ரமிர் ரிஃப்கா யுஹ்ரமில் கைர குல்லஹு, அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள், எவரிடத்திலே அந்த இரக்க குணம், அந்த நிதான குணம் இல்லையோ அவர் எல்லா நன்மைகளையும் இழந்தவர் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த வசனத்திலே நிறைய அர்த்தங்கள் இருக்கின்றது. எனவே ஒரு மனிதனிடத்திலே அந்த நிதானம் என்பது இல்லாமல் போகின்ற போது அவருடைய வணக்க வழிபாடு சீராக நடைபெறாது. அவருடைய வணக்கத்தை ஒழுங்காக அவர் நிறைவேற்ற மாட்டார், அவசரமாக நிறைவேற்றுவார். அவருடைய சிந்தனை சிதறியதாக காணப்படும். அதே போன்று அதன் மூலமாக அந்த வணக்கத்திலே, அந்த இபாதத்திலே அவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த இன்பம் கிடைக்காது, பரக்கத் கிடைக்காது, உள்ளச்சம் கிடைக்காது, அதற்குரிய பூரண குணம் கிடைக்காமல் போகின்றது. அதே போன்று மனிதர்களுடைய கொடுக்கல் வாங்கல் நடத்தை விடயத்திலே அவரிடத்திலே அந்த ரிஃப்க் என்று சொல்லக்கூடிய அந்த நிதான குணம் இல்லாமல் செல்கின்ற போது, இரக்க குணம் இல்லாமல் செல்கின்ற போது அந்த மனிதர்களோடு அவருடைய நட்பு அது மோசமாகி விடுகின்றது. அவர்களோடு இருக்கின்ற இரக்கம் மோசமாகி விடுகின்றது. அவர்களுடைய பகைமையை சம்பாதித்துக் கொள்கின்றார். சில நேரம் அவர் அந்த மனிதர்களுக்கு அநியாயம் செய்கின்ற நிலைமைக்கு அவர் தள்ளப்படுகின்றார். எனவே இந்த குணம் மிகவும் முக்கியமான ஒரு குணமாக இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு அறிவிப்பிலே ரிஃப்கை பற்றி கூறுகின்ற போது, லா யகூனு ரிஃப்கு ஃபீ ஷைஇன் இல்லா ஸானஹு, இந்த ரிஃப்க் என்று சொல்லக்கூடிய அந்த மென்மையான இரக்க குணம் ஒரு விடயத்திலே இருக்குமாக இருந்தால் அந்த விடயத்தை அது அழகுபடுத்திவிடும். வலா யுன்ஸஉ மின் ஷைஇன் இல்லா ஷானஹு, ஒரு விடயத்தில் இருந்து அது பறிக்கப்படுமாக இருந்தால் அந்த விடயத்தை அது அலங்கோலமாக்கிவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இந்த ரிஃப்க் என்று சொல்லக்கூடிய இரக்க குணம் இஸ்லாத்திலே மிகவும் வலியுறுத்தப்பட்ட ஒரு குணமாக இருக்கின்றது. அதே போன்று இந்த ஹில்ம் என்று சொல்லக்கூடிய ரிஃப்கோடு இணைந்த ஒரு குணமாகத்தான் இந்த ஹில்ம் என்று சொல்லக்கூடிய சகிப்புத்தன்மை காணப்படுகின்றது. இந்த சகிப்புத்தன்மை இது நபிமார்களுடைய ஒரு உயரிய குணமாக இருக்கின்றது. நபிமார்களுடைய ஒரு உயரிய குணமாக இருக்கின்றது. தாபிஈன்களிலே ஒரு முக்கிய ஒரு இமாம் ஆகிய ரஜா இப்னு ஹயவா என்று சொல்லக்கூடிய இமாம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல் ஹில்மு அர்ஃபஉ மினல் அக்லி, அந்த ஹில்ம் என்று சொல்லக்கூடிய அந்த சகிப்புத்தன்மை இருக்கின்றது அது புத்தியை விடவும் உயர்ந்தது. ஒரு மனிதனுக்கு புத்தி முக்கியம், ஆனால் புத்தியையும் விட உயர்ந்ததுதான் ஹில்ம் என்று சொல்லுவது. ஹில்ம் என்று சொல்லக்கூடியவர் அவர் புத்தியிலே உயர்ந்த அந்தஸ்தை அடைந்தவர் என்பதை குறிப்பிடுகின்றார்கள். லிஅன்னல்லாஹ் அஸ்ஸ வஜல்ல தஸம்மா பிஹி, அல்லாஹு தஆலா தன்னை புத்தியுடையவன் என்று அல்லாஹு தஆலா சொல்லவில்லை, ஹலீம் சகிப்புத்தன்மையுடையவன் என்றுதான் அல்லாஹு தஆலா அவனுடைய பண்பாக குறிப்பிட்டிருக்கின்றான். எனவே ஒரு மனிதன் புத்தியை விடவும் உயர்ந்த ஹில்ம் என்று சொல்லக்கூடிய அந்த குணம் முக்கிய குணமாக இருக்கின்றது. அல்லாஹு தஆலா நபிமார்களை பற்றி கூறுகின்ற போது நபிமார்களுக்கும் இந்த ஹில்ம் என்று சொல்லக்கூடிய சகிப்புத்தன்மை அல்லாஹு தாலா கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அதிலும் குறிப்பாக நபிமார்களுடைய தந்தையாக வர்ணிக்கப்படுகின்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறுகின்ற போது, இன்ன இப்ராஹீம லஅவ்வாஹுன் ஹலீம், இப்ராஹிம் இருக்கின்றாரே அவர் கனிவானவர், அதே போன்று சகிப்புத்தன்மை உடையவர் என்று சூரா தௌபா 114 வசனத்திலே குறிப்பிடுகின்றான். அதே போன்று அவருடைய பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்ற போது, ஃபபஷ்ஷர்நாஹு பிகுலாமின் ஹலீம், அவருக்கு நாங்கள் ஒரு சகிப்புத்தன்மையுடைய ஒரு சிறுவனை, ஒரு குழந்தையை நாங்கள் நன்மாராயம் கூறினோம் என்று அல்லாஹு தஆலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கின்ற போது அவர்கள் இந்த சகிப்புத்தன்மையிலே ஹில்ம் என்று சொல்லக்கூடிய அந்த குணத்திலே மிகவும் உயரிய அந்தஸ்தை அடைந்தவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹுடைய ஹலீலான், அல்லாஹுக்கு மிகவும் நெருக்கமான இரண்டு நபிமார்களாகிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவரும் இந்த ஹில்ம் என்று சொல்லக்கூடிய சகிப்புத்தன்மை குணத்திலே மிகவும் உயரிய அந்தஸ்தை கொண்டவர்களாக இருந்தார்கள். அதே போன்று நாங்களும் இந்த சகிப்புத்தன்மையை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் மிகவும் அதிக எத்தனிக்க வேண்டும். அதனை பெற்றுக்கொள்வதற்குரிய, அதனை அடைந்து கொள்வதற்குரிய காரணிகளை நாங்கள் செய்ய வேண்டும். அதன் மூலமாகத்தான் எங்களுக்கு வருகின்ற எந்த ஒரு நிலைமையிலும் நாங்கள் எல்லா விடயங்களையும் சமாளிப்பதற்கு அது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. நாங்கள் அதிக கோபம், அதே போன்று மென்மை தன்மை இழக்கின்ற போது நாங்கள் பல இன்னல்களுக்கு, பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும் என்கின்ற விடயத்தை இமாம் அவர்கள் இங்கு சுட்டிக்காட்டுகின்றார்கள். அதே போன்று இந்த ஹில்ம் என்று சொல்லக்கூடிய இந்த பண்பு ஒரு மனிதனுடைய புத்தியை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு மனிதன் கடும் கோபம் வருகின்ற போது அவனுடைய புத்தியை அவன் இழக்கின்றான். எனவே சகிப்புத்தன்மையை கடைபிடிக்கின்ற போது அவனுடைய புத்தி பாதுகாக்கப்படுகின்றது. அதே போன்று இந்த சகிப்புத்தன்மையை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு உரிய முக்கியமான வழிகள் ஒன்றுதான், சிறந்த மனிதர்களோடு, அறிவுடைய ஞானமுடைய நல்ல மக்களோடு நாங்கள் கலந்து இருப்பது, அவர்களுடைய அந்த மஜ்லிஸ்களுடைய உட்காருவது, அது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. உலமாக்களுடைய மஜ்லிஸ்களிலே நல்ல குணமுடைய நல்ல மனிதர்களோடு நாங்கள் பழகுவதன் மூலமாக இந்த நல்ல குணங்கள் எங்களுக்கு வருகின்றது என்ற ஹில்ம் என்பது இந்த குணம் கட்டாயம் தேவையாக இருக்கின்றது. எனவே அதனை அடைந்து கொள்வதற்கு நாங்கள் துஆ, அதே போன்று நல்ல மனிதர்கள் உட்காருவது, அதே போன்று துஆ இருக்கின்றது, அதுவும் ஒரு முக்கியமான வழியாக இருக்கின்றது. நல்ல குணங்களை நாங்கள் கற்பதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை குறிப்பாக எங்களுக்கு கற்றுத் தருகின்றார்கள். அல்லாஹ் மஹ்தினி லி அஹ்ஸனில் அஹ்லாக், இறைவனே யா அல்லாஹ் எனக்கு அழகிய குணங்களுக்கு எனக்கு வழிகாட்டுவாயாக. லா யஹ்தி லி அஹ்ஸனிஹா இல்லா அன்த, அந்த அழகிய குணங்களுக்கு நேர் வழி காட்டக்கூடியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. வஸ்ரிஃப் அன்னி சய்யிஅஹா, மோசமான குணங்களை விட்டு என்னை தூரமாக்குவாயாக. லா அன்னி செய்யஹா இல்லா அன்த், அந்த மோசமான குணங்களை விட்டும் என்னை திசை திருப்பக்கூடியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அந்த துஆ ஒரு முக்கியமான துஆவா இருக்கின்றது. அல்லாஹும்ம ஹ்தினி லிஅஹ்சனில் அஹ்லாக் லா யஹ்தீனி லிஅஹ்சனிஹா இல்லா அன்த் வஸ்ரிஃப் அன்னி சய்யிஅஹா லா யஸ்ரிஃபு அன்னி சய்யிஅஹா இல்லா அன்த் என்று சொல்லக்கூடிய இந்த துஆவை நாங்கள் அதிகம் ஓதுவதன் மூலமாக நல்ல குணங்களை பெறக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எனவே இந்த குத்பா பிரசங்கத்திலே நற்குணம், அதனுடைய சிறப்புகள், அதனுடைய நன்மைகள் என்கின்ற இந்த தலைப்பிலே நாங்கள் அந்த இரக்க குணம், மென்மை குணத்தை பற்றி நாங்கள் பார்த்தோம். எனவே இந்த குணம் ஒரு முக்கியமான குணமாக இருக்கின்றது. அதே போன்று இந்த குணத்துக்குள்ளே இரண்டு முக்கிய குணங்கள் உள்ளடங்கி இருக்கின்றன. அவைதான் சகிப்புத்தன்மை, நிதானம் என்று சொல்லக்கூடிய அல் ஹில்ம் வல் அனா என்று சொல்லக்கூடிய இரண்டு குணங்கள் இருக்கின்றன. இந்த இரண்டு குணத்தையும் உள்ளடக்கிய ஒரு குணமாகத்தான் அந்த இரக்க குணம், மென்மை குணம் இருக்கின்றது. இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு முக்கிய குணமாக, நபிமார்களுக்கு அல்லாஹு தஆலா வழங்கிய ஒரு முக்கிய குணமாக இருக்கின்றது. அவைகளை நாங்கள் கடைபிடித்து நடக்கின்ற போது அல்லாஹுடைய நெருக்கத்தையும் அல்லாஹுடைய திருப்தியையும் அதே போன்று அதிக நன்மைகளையும் எங்களுடைய மீசானிலே எங்களுடைய நன்மையை அதிகப்படுத்தக்கூடிய நன்மைகளையும் எங்களுடைய சுவனபதியிலே எங்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடிய அந்த அந்தஸ்தையும் தரக்கூடிய ஒரு முக்கிய குணமாக இந்த மென்மை குணம், இரக்க குணம் காணப்படுகின்றது. அவைகளை கடைபிடித்து வாழ்வதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.